வணக்கம். கொழும்புல இருக்கிற ganagaramaya விகாரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோவில், ஆலயம், மசூதி அப்படிங்கிற வரிசையில் புத்த வழிபாட்டு தலத்தை விகாரைன்னு நம்ம சொல்கிறோம். புனித தலங்களில் காலணிகளை வெளியே விட்டுட்டு உள்ளே போவோம். அதே நடைமுறை தான் இங்கேயும் இருக்குது. கலிங்க போரில் அசோக சக்கரவர்த்தி வெற்றி அடைந்தாருங்கிற வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். போருக்கு பின்னாடி கலிங்க மண்ணில் நிகழ்ந்த ஒரு பயங்கரமான விளைவுகளை பார்த்துட்டு அசோகரோட மனசில் புத்தம்ங்கிற ஒரு நல்ல விதை விழுந்துச்சு.
පවන සිරුපිර දෙවොල වැජඹෙන අතල මත අට පිහිට සදමිට.
இலங்கை, இந்தியா, தாய்லாந்து, சீனா இந்த 4 நாடுகளோட கூட்டு பரிணாமத்தில் தான் இந்த விகாரையும் இதில் இருக்க சிலைகளையும் வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நம்மளால் யூகிக்க முடியும். புத்தம்ங்கிற விதை மரமான பிறகு அதோட கிளையை பரப்ப நினைச்ச அசோகர் தன்னுடைய பிள்ளைங்களை இலங்கைக்கு அனுப்புகிறாங்க. மகள் சங்கமித்ரை போதி மரங்கிற அரச மரத்தோட கிளையை அனுராதபுரத்தில் வைக்கிறாங்க. மகன் மகிந்தன் புத்தத்தை இலங்கையில் பரப்புகிறாங்க. மகிந்தனோட மகிமையால் தேரவாத புத்தத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் இலங்கையில் 70% பேர் இருக்கிறாங்க. பொதுவாக பத்மாசன நிலையில் அமைதி தவழுற புத்தரை தான் நம்ம பார்த்துருப்போம். இங்கே பல நிலைகளில் இருக்கிற புத்த சிலைகளை பார்க்க முடிஞ்சுது.
புத்த பிக்குகள் தங்கி படிக்கிற குருகுலமா இந்த விகாரை இருக்குது. விகாரையில் இருக்கிற தலைமை புத்த பிக்குகள்கிட்ட கையில வெள்ளை கயிறை கட்டி ஆசீர்வாதங்களை வாங்குற மக்களை நிறைய பார்க்க முடிஞ்சுது. நமக்கு பரிச்சயமான தமிழ் பிக்குனி ஒருத்தங்க இருக்காங்க. மணிமேகலை காப்பியத்தோட நாயகி மணிமேகலை தான் அவங்க. இதுல இருந்து புத்தம் எவ்வளோ பழமையான வரலாற்றை கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம்.